அம்மன் முருகா. ஆ, சூரிய.
ஆ? பாபு.
ஆ. அப்பாடி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Captain Prabhakaran வந்துருக்காரு பாருங்க. தொப்பி போட்டு இன்னைக்கு பேசணுமா? அவர் தொப்பி போட்டிருக்கான். பேசினே இருங்க, தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி, நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, சிகப்பு காய், தக்காளி பூ, சிகப்பு காய், சிகப்பு காய், ஆப்பிள், ஆப்பிள், கேரட்டு, பருப்பு, கண்ணு, கண்ணு புண்டை, வடை, பாயசம், லட்டு, கொத்தமல்லி, சிகப்பு காய், வெண்டைக்காய், அவரைக்காய், தக்காளி, தக்காளி, வெண்டைக்காய், ஆப்பிள், மாம்பழம், மாம்பழம், மாம்பழம் ஜூஸ், மாம்பழம் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், சாத்துக்குடி, சாத்துக்குடி, மாம்பழம், சாத்துக்குடி, வெண்டைக்காய், அவரைக்காய்.
ஓகே, கேட்டிங்களா?
வாழைக்காய்,
வாழைக்காய். ஏன், என்னென்ன காய் இருக்கு? கொத்தமல்லி கேட்டியா?
ஆ, கொத்தமல்லி.
கருவேப்பிலை.
ஆ.
புல்லு.
புல்லு.
புல்லு யாருன்னா சாப்பிடுவாங்க? புல்லு யார் சாப்பிடுவாங்க? புல்லு.
மாடு.
ஆ, பின்ன அவங்கள கேட்குற புல்லு சாப்பிட்டியான்ட்டு.
மாடு.
Right, okay.
சரி சார்.
ஆ, சாரி. புல்லு கேட்டது சாரி. ஓகே, அப்புறம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சனிக்கிழமை, ஆடி சனிக்கிழமை, ஆடி வெள்ளி. நேற்று எங்கள் ஏரியாவில் ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. என்ன ஒரு கவலைன்னா, நம்ம ஏரியாவில் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் போடல, அது ஒரு பெரிய கவலை. ஆ, குட் மார்னிங். அப்புறம் நேற்று நான், என் ஒய்ஃபு, மருமக, பேரன் பேர் மறந்துட்டேனே.
எட்ரம்மா.
பேரன் பேரன் பேர் என்ன?
மாவேட்ரம்.
மாவீரம். அவன் மாவீரன் தான் சொல்லுவான். மேவரிக் ரிட்டன் அவங்க கூட சில்ட்ரன்ஸ் பார்க் போயிருந்தோம். சில்ட்ரன்ஸ் பார்க்கு தயவு செஞ்சு சென்னையில் இருக்கிறவங்க போவாங்க. நான் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ போயிட்டு வந்துடுங்க. சூப்பராக இருக்குது. இப்போ 30 கோடி செலவில் அது ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு கொஞ்சம் நாள் முன்ன போயிருந்தேன். ஒரே ஒரு நல்லாவே இருக்காது. கஜ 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 கஜன்னு இருக்கும். ஒரே மண்ணு கிண்ணு, பார்க்கிங் விட்றது கூட மண்ணாக தான் இருக்கும். தரெல்லாம் கிடையாது. இப்போ வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதே நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணான் பேரன். அந்த பேர்ட்ஸு நல்லா நல்லா இருந்துச்சு. என்ன நேற்று பாம்பு பண்ண போல அவுட்ரேக்கு ஜுன்னையா அத்த அவுட்ரி.
வெள்ளத்தை. பழுத்து.
பழசு. இதாங்க டேப்பு. இது என்னது?
கேப்.
இது எங்கே ஒட்டுவாங்க? அந்த யூரின் போடுறோம் இல்லையா, இதுதான். அந்த யூரின் போட்டதில் ஒட்டிட்டா ஆசையாமல் இருக்கும். கொஞ்சம் மூஞ்சி காமிங்க. இப்போ பாரு, இப்போ பாருங்க, நல்லா முடி படிஞ்சு கேப்டன் பகவான் விஜயகாந்த். விஜயகாந்த் மாதிரி பண்ணு. ஏய்.
ஏய்.
அது
இல்ல இல்ல. ஏய்.
விஜயகாந்த், விஜயகாந்த் சார். என் வாழ்க்கை உரமாக நீயும் கலந்தாயே.
ஏய். ஈ.
அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய்.
விஜய் டிவி ஆஃபீஸ்லேருந்து எதனா ஃபோன் வரும்ன்ட்டு நம்பர் கொடுத்து வந்திருக்கேன். மதுரை முத்து சார்கிட்ட நம்பர் கொடுத்துருக்கேன். நான் அப்புறம் வந்து அமுதவாணன் அவர் வந்து அடுத்த கான்செப்டில் என்னையும் சேர்த்துன்னு சொல்லியிருக்காரு. அவர் நம்பர் வாங்கியிருக்காரு அசிஸ்டன்ட் மூலமாக. அமுதவாணன் பிரதர் எப்படி இருக்கீங்க? எதிர்பார்க்குறேன் எதனா ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காதான்ட்டு. இப்போ வந்து 19ஆம் தேதி நினைக்கிறேன், 19ஆம் தேதி 20ஆம் தேதி தனுஷ் பாண்டி நம்மளுடைய நண்பர் இருக்கார். அவர் ஊர்லேருந்து வராரு. எதுனா விஜய் டிவியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் கோசம் அவரை கூப்பிட்றாங்க. அவர் வந்து கொரோனா டைமில் நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதுக்கோசரம் அவர் சொல்லியிருக்காருன்னா, டிஆர்னா நான் சென்னை வரேன்னா விஜய் டிவிக்கு நீங்களும் கூட வாங்கினா நான் போல். அவருக்கு இங்கே யாரும் ஆள் கிடையாது. சும்மா ஒரு கூட்டின்னு போயிட்டு விஜய் டிவியில் என்ன ஏது கேட்டு அப்படி நம்மளும் அப்படியே அதான் அமுதவாணன். அதான் சொல்கிறேன் இல்லையா, வாய்ப்பு கிடைச்சா தோனி தெரியுங்களா? தெரியுமான்னு கேட்குறேன் பாருங்க. நம்ம கேப்டன் தோனி அவர் ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருக்காரு தெரியுங்களா? இந்த கிரிக்கெட் விளையாடுறவங்கலாம் சோடா எடுத்துன்னு போகிறது, தண்ணி எடுத்துன்னு போகிறது, டவல் எடுத்துன்னு போகிறது, மூஞ்சி தொடக்கிறது, அந்த போயிட்டு போயிட்டு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சி தான் அவர் இப்போ தோனி ஆனார், பெரிய ஆள் ஆகிட்டார். அந்த மாதிரி நம்மளும் இப்போது ஊர்லேருந்து வரவங்களாம் கூட்டின்னு போயிட்டு அங்கே விட்றது, கூட்டின்னு வர்றது, அப்புறம் தண்ணி வாட்டர் வாங்கி தர்றது, அவன் டவல் தர்றது. இப்போ அவங்க மேனேஜர் மாதிரி. இப்போ தனுஷ் பாண்டியோ அந்த 3 எம்ஜிஆரையோ கூப்பிட மாட்டாங்க. 3 எம்ஜிஆர் பண்ணாங்க இல்லையா, அவங்களோட என்ன தான் கூப்பிடுவாங்க, டிஆர் கூப்பிடுவாங்க. டிஆர் இந்த பாட்டு 40 செகண்ட் வருது, இந்த பாட்டு 30 செகண்ட் வருது, கொஞ்சம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க கூடவே நான் மிங்கிளாக என்ன இருக்கிறது. யார் பெரிய அவங்கெல்லாம் ஜாம்பவான்கள், 30 வருஷம் இருந்தவங்க. நம்மளாம் இப்போ தான் போய் 2-3 வருஷம் தான் ஆகுது. ஸோ அவங்க கூட போகிறப்ப ட்ராவல் வரப்போ நம்மளும் எதனா ஒரு வாய்ப்பு கிடைக்காது சொல்லிட்டு தான் விஜய் டிவி ஆஃபீஸில் நான் போயிட்டு வரேன். கிடைக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அமுதானன் வாங்கியிருக்காரு. அந்த கலக்க போகுது யாரில் சிரிச்சா போச்சுன்னு ஒரு ரவுண்ட் இருக்குது. அந்த சிரிச்சா போச்சு ரவுண்டில் நம்மளுக்கு வந்து சிம்பு மதன் கூட ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காரு.
எதனா ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டுங்களேன் சீரியலில் கூட. எல்லாம் அதுக்கு தான் ட்ரை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. Right, okay. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம மாரி செல்வராஜ், இந்த பிதா படம் என் கூட பண்ணவர், ஐயோ கருடன், கருடன் இல்லை இல்லை இல்லை, ஐயோ ஐயோ இன்னும் கர்மா, கர்மான்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் நம்ம விருகம்பாக்கத்தில் மெகா மார்ட் பேக் சைடில் ஒரு தேட்டர் இருக்குது, சின்ன தேட்டர், பியூ தேட்டர், அங்கே போடுறாங்க. கூப்பிட்ருக்காங்க, என்னையும் கூப்பிட்ருக்காங்க, நானும் போகிறேன். அந்த தேட்டர் பேர் நான் மறந்துட்டேன், நான் சொல்கிறேன். நான் எஸ்கே தேட்டர் என்னமோ ஒன்று, மெகா மார்ட்டுக்கு பேக் சைடில் பிரிவு தேட்டர் இருக்குது. நீங்களும் வாங்க. ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காங்க நம்ம ஃப்ரெண்டு மாரிசல் நடிச்சிருக்காரு, அதுக்கோசரம் நான் போகிறேன். என்ன சவுண்டு கேட்குது?
மோட்டா.
சரி நீ பேசு, நீ பேசு, நான் பேச, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நான் பேசுன்றேன்.
மோட்டா.
பேசு பேசு
மோட்டா மோட்டா.
பேசு.
நாளைக்கு ஆ பாய். 10 பாபு டன். 10/8/2024 சனிக்கிழமை சாமி நாள்.
ஆ சரி, Right, okay.
சாமி.
இன்னைக்கு முருகர் ஃபோட்டோ போட்டிருக்கு. இதான் இன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி விரதம், சஷ்டி.
முருகா.
ம்
10/8/2024 சனிக்கிழமை முருகா சாமி.
ம் ஓகே, முருகா முருகா.
முருகா.
இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, எனக்கு இல்லை, நம்ம விஜயகாந்த் குமார் ஊர்லேருந்து வந்திருக்காரு. நாம
நானு நானு நானு.
ஊரில் தாம்பரத்தில் ஏதோ ப்ரோக்ராம் சொல்லியிருக்காரு, அது என்னை கூப்பிட்ருக்காரு.
விஜயகாந்த் நானு.
ஜஸ்ட் அங்கே போயிட்டு அவங்கள பேசிட்டு அவங்க கூட மிங்கிள் ஆகிட்டு அப்படியே வீடியோ எடுத்துன்னு வருவேன்.
விஜயகாந்த் நானு.
சில பேர் டான்ஸ் பண்ண சொல்லுவாங்க, டான்ஸும் பண்ணிவிடுவேன், பேமெண்ட் தர மாட்டாங்க. என்னை கூப்பிட்டா தான் பேமெண்ட்டு. நானே போகிறதால, அவர் விஜயந்த் குமார் கூப்பிட்றதால போகிறேன். அவர் ஏதோ ப்ரோக்ராம் பண்ணுறாரு, அது நான் வீடியோலாம் எடுப்பேன் இல்லையா, நம்ம பார்த்தாங்க, ஆனால் டிஆர்ண்ணா ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணுங்கண்ணான்னுவாங்க.
நானு நானு.
சரி அவங்க போயிட்டோமே சொல்லி டான்ஸ் பண்ணி தான் ஆகணும், பேமெண்ட்டு தர மாட்டாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாடு திரைப்படம் ஆனால் நீங்கள் டான்ஸ் ஸ்டேஜில் ஆடினாலும் பேமெண்ட் கேளுங்கண்ணான்றாங்க. நான் எப்படி பேமெண்ட் கேட்குறது? இதே நீங்கள் பழக்கப்படுத்திங்கன்னா எல்லா ஸ்டேஜிலும் உங்களுக்கு கூப்பிடுவாங்க, பேமெண்ட்டை தரமாட்டாங்க, அதுவும் சொல்கிறாங்க. இப்போ இவர் விஜயகுமார் கூப்பிட்றாரு, நான் நண்பர், நல்ல நண்பர், டம்மி ஜோக்கர் படத்தில் நாங்கள் ஒன்றா பணியாற்றணும்.
நானு நானு.
வர முடியாதுன்னு சொல்ல வரமாட்டேன் அப்படி சொல்ல முடியுமா? போய் தான் ஆகணும். சரி சாயங்காலம் பார்க்கலாம் தாம்பரத்தில். அங்கே நான் வீடியோஸ் எல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு போடுவேன் ஷார்ட்ஸில். நீங்களும் பார்க்குறீங்க இல்லையா, என்ஜாய் பண்ணுறீங்க. ஓகே, இது ஃபோன் வருதுடா சூரி. யார்? கதிர் கமலா? ஆமாம், கதிர், கதிர் ஃபோன் பண்ணுறாரு.
ஆமாம்.
Okay, bye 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 bye. என்னன்னு கேட்டுக்கிறேன்.
பாய் பாய் பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ஆ.
நான் ஆஃப்.